ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ அப்படின்னு சொல்லுவேன். எதனால் அப்படின்னா, நிறைய இந்த உலகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, நல்லவங்க அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஏமாத்துறவங்க எங்கே பார்த்தாலும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி ஏமாத்துறவங்க எதை யூஸ் பண்ணுறாங்கன்னா, அன்பு, பாசம். இந்த பாசத்தை காட்சி ஏமாற்றுறாங்க. ஏமாந்தவங்க அதை நினச்சி கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் யார் மூலமாவது ஏமாற்றப்பட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் எப்படியோ ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டு ஏமாற்றப்பட்டவங்க கிட்ட இப்படி வாழ்ந்து காணிங்கங்க. எப்படி வாழணும்னு வேற தெரியாது. அவங்க கிட்ட, ஏமாத்துறவங்க கிட்ட இப்படி வாழ்ந்து காணிங்க, அவங்க மனசு வந்து ரொம்ப நொந்து போகுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யார்கிட்டையுமே நீங்கள் எளிதாக ஏமாற மாட்டீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ இந்த உலகத்தில் ஏமாத்துறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே தான் போகுது. அந்த ஏமாத்துறவங்க எதனால அதிகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏமாறுறவங்க இருக்கிறதுனால தான் ஏமாத்துறவங்களும் ஏமாத்திட்டே போகிறாங்க. அப்போ நம்ம ஏமாறாம இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஏமாற்ற முடியாது. முதல்ல ஏமாற்றுறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சாதானே நம்ம ஏமாற மாட்டோம். பாருங்க, அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்கு தந்தா அந்த வாக்கை கரெக்டான நேரத்தில் செய்ய மாட்டாங்க. அவங்க வார்த்தைகளில் தான் அன்பு இருக்குமே தவிர அவங்க செயல்களில் இருக்காது. நான் ஒரு பிரச்சனையா போய் பார்த்தீங்கன்னா, ஓகே நான் இதை பார்த்துக்குவேன், இதை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு நீ கவலைப்படுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நம்பிக்கையான வார்த்தை. ஆனால் பாருங்க, காணாமே போயிடுவாங்க, எந்த ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இவங்க செயல்கள் மூலம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் எல்லாத்துக்கும் முன்னாலேயும் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, புரியுதா? அப்போ யாருமே இல்லாமல் இருக்கும்போது அவங்க குணநலங்கள் கெட்டதாக இருக்கும். நம்ம நினைப்போம் இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் ஒரிஜினலாக அவங்க குணம் கெட்ட குணமாக இருக்கும். முகத்தில் முகமூடி தெரிஞ்சிருப்பாங்க, போலியான முகமூடி. அன்பு, தன்னுடைய உண்மையான கேரக்டர் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி, அக்கறையாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க.
ஆனால் இந்த முகமுடி நாட்கள் ஆக ஆக கலந்து சில நேரம் விழுந்துடும். அவங்க யாருன்னு சில டைம் நமக்கு தெரிய வரும். அப்பவுமே நம்ம உஷாராக இருக்கணும். நிறைய பேர் பாருங்க, அன்பை கொட்டி கொடுத்துறது. அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தான் தெரிஞ்ச பிறகு ஐயோ நான் ரொம்ப அன்பு வச்சுட்டேன், என்ன பண்ண அப்படின்னு சொல்லி பழையபடியும் அவங்ககிட்ட போய் பேசுறது, பழகுறது, லாஸ்ட்ல ஏமாற்றப்பட்டு வந்து நிற்கிறது. இதுதான் நடந்துட்டே இருக்கு. இப்போ ஏமாத்துற பர்சன் வந்து ரொம்ப வெளியிருந்து யாராவது வந்து நம்மளை ஏமாத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. வெளியிருந்து வர்றதை விட கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்து, கூடவே பழகி, கூடவே பேசி பழகுனா நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. வெளியிருந்து யாருமே வரப்போகிறதில்ல. நமக்கு நல்லா தெரிஞ்ச பர்சன் தான் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. ஒருத்தங்களுடைய வெளி அமைப்பை பார்த்து இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்கவே நினைக்காங்க. கொஞ்சம் டைம் எடுங்க. அவங்க கிட்ட பழகும்போது தான் அவங்களுடைய சுயரூபங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். உங்களை மாதிரி தான் அடுத்தவங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கிற எல்லா கதையும் அவங்ககிட்ட சொல்லும்போது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரிய வரும். எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி உங்கள் பிரச்சனை, உங்கள் லைஃப்பில் வந்து பிரச்சனை உண்டாக்குவாங்க. இப்போ இந்த ஏமாத்துறவங்க என்னன்னா, கணவன் மனைவியை ஏமாத்துறாங்க, மனைவி கணவனை ஏமாத்துறாங்க, குழந்தைங்க பேரண்ட்ஸை ஏமாத்துறாங்க. அப்படி நெருங்கின சொந்தங்கள் தான் வந்து என்ன செய்யுதுன்னா, நம்பினவங்க இவங்கெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி நம்பிக்கை வச்சிருப்போம் பாருங்க, அவங்க தான் நல்லா வச்சு செஞ்சு நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு போவாங்க. உண்மைதானே? இப்போ இந்த ஏமாத்துகிற பர்சனை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, முதல்ல அவங்க மொபைலை கேளுங்கங்க. அவங்க ஃபோனை உங்ககிட்ட கேளுங்க, நீங்கள் கேளுங்க, தர மாட்டாங்க. அப்படியே ஒருவேளை தந்தாலும் 1000 பாஸ்வேர்டு போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே நிறைய சீக்ரெட் இருக்கும் உங்களுக்கு தெரியாமல், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு சொல்லி நிறைய பாஸ்வேர்டு வச்சுருப்பாங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதான் அவங்க உங்களை நல்லா சீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் உண்மையாக உன் மேலே அன்பு வச்சிருக்கேன், ஆஃப்டர் ஒரு ஃபோனை நான் தரலன்னோடனே உன் மேலே இருக்கிற அன்பு குறைஞ்சிருமா அப்படிம்பாங்க. இது வந்து கரெக்டாக உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது. அதே போல் உங்கள் வீக்னஸை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் எதில் உணர்ச்சி வசப்படுவீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதன்படியாக ப்ளே பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தேவைகளுக்காக வந்து ரொம்ப அன்பு காணிச்சது மாதிரி ரொம்ப பாசமாக பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்கள விட நல்லவங்க யாருமே இருக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க நடவடிக்கைகள் இருக்கும். அதையும் பார்த்து நம்ம நம்புவோம். உண்மைதானே? லாஸ்ட்ல பாருங்க, அந்த தேவைகளை மெதுவாக வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் ஐயோ நம்ம மீது ரொம்ப அன்பாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஹெல்ப்பை பண்ணுவீங்க. பண்ணுனதோட முடிஞ்சு போச்சுங்க.
அதுக்கு பிறகு உங்களை யாருன்னே தெரியாது அப்படிம்பாங்க. கண்டாலும் பேச மாட்டாங்க, கலத்தி விடுவாங்க. உண்மைதானே? அப்போ இப்படியெல்லாம் அவங்க கலத்தி விடுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள நம்பினதுனால, நீங்கள் ஹெல்ப் பண்ணதுனால, பாவம் பார்த்துருக்கீங்கல்ல, இறக்கம் பார்த்துருக்கீங்கல்ல, இறக்கம் பார்த்து பாவம் பார்த்ததுக்கு அவங்க தரக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? ஏமாற்றம். இப்படி ஏமாற்றப்படுறது ஒரு ரகம், தேவைக்காக ஏமாத்துறது, சுயநலம். அதே போல் தன்னுடைய சுயநலத்துக்கு அடுத்தவங்களை ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு சுயநலத்துக்காகவும் ஏமாற்றுவாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள். இவங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. மனசாட்சியே இருக்காது. அவங்க ஏமாத்தினது ஏமாத்தியிருப்பாங்க, நம்மளும் கண்டுபிடிச்சிருப்போம். ஆனால் அவங்க எதுவுமே நடக்காதது மாதிரி வந்து பேசுவாங்க பாருங்க. அதுதான் பெரிய காமெடியாக இருக்கும், அதுதான் பெரிய வேதனையாக இருக்கும். இவங்களா இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ண அளவுக்கு அவங்க நடப்பாங்க. எதுவுமே தெரியாதது மாதிரி, எல்லாமே பாவம் போல ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. இப்படி ஏமாறுறதுக்கு நீங்கள் தாங்க காரணம். ஏமாற்ற அடைஞ்சிருக்கீங்கல்ல, ஏமாத்துனாங்கல்ல, இவங்களுக்கு நீங்கள் இறக்கம் பார்த்தீங்களா? இறக்கப்பட்டிருப்பீங்க, பாவம் ஐயோ அப்படின்னு சொல்லி. அதனால தான் இன்னைக்கு பக்குவமாக செஞ்சு வச்சுட்டு போகிறாங்க. இப்படி ஏமாத்தாமல் இருக்கணும்னா குறிப்பாக லவ்வர்ஸ் என்னென்னா நல்லா பேசி பழகுவாங்க. இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு பர்சன்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க நினைப்பாங்க இவங்க நம்மக்கிட்ட தான் உண்மையாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க இவங்களுக்கு தெரியாமல் இன்னொருத்தங்கிட்ட பேசுவாங்க. இதை கண்டுபிடிக்கணும்னா ஃபோனை வாங்கி பாருங்கன்னு சொல்லுவேன். பாஸ்வேர்டு போட்டு வச்சுருப்பாங்க, ஃபோன்லெல்லாம் பாஸ்வேர்டு போட்டு வச்சுருப்பாங்க, உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி. அது மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏமாற்றம் கூடி பெருகிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஏமாற்றினவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்கள் மதிப்பு மிகுந்த அந்த கண்ணீரை இவங்களுக்காக சிந்திட்டு இருக்கீங்களா? வெளியே வாங்க, அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏமாத்துறவங்க பக்கா பிளான் பண்ணி ஏமாற்றுவாங்க. தெரியாமல் ஏமாத்துறது இல்லை, தெரிஞ்சே பண்ணுற தப்பு. அதனால் இவங்கெல்லாம் உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க. உங்கள் அன்பு விலையேற பெற்றது. இப்படிப்பட்ட அன்பை ஏமாத்துற ஒரு பர்சனுக்காக கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி நினைங்க. இப்பமாவது அவங்கவுங்க குணநலங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. ஏன்னா இவங்க உண்மையானவங்க உண்மையானவங்க நம்பி எல்லாத்தையும் கொடுத்துட்டு லாஸ்ட்ல ஒண்ணுமே இல்லாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம். இப்பமா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஏமாத்துறவங்கள பழி வாங்கணும்னு தோணுதா?
நான் எவ்வளவோ நம்பி இருந்தேன், ஆனால் இவங்க இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? பழியெல்லாம் ஒன்றும் வாங்காதீங்க, கோபமும் படாதீங்க. மௌனமாக அவங்கள விட்டு வெளியே வந்துருங்கங்க. ஏன்னா உங்கள் நம்பிக்கைக்கு தகுதியே இல்லாத ஒரு பர்சன் என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில் அவங்க உங்களை தேடி வருவாங்க. எப்போ அப்படின்னா அந்த இயற்கை, அந்த கடவுளுக்கு கையில் ஒப்படைங்க அவங்கள, இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பண்ணும் தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நீங்கள் அவங்க கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க பாருங்க, அப்போ அதை ஃபீல் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தை கொண்டு வரும். அப்பந்தான் யோசிப்பாங்க. அது வர அவங்களுக்கு யோசனையே வராது. அதனால இவங்க ஒரு புலி அப்படின்னு நினைங்க. அந்த புலிக்கு மேலே ஆட்டுத்தோலை போர்த்திக்கிட்டு நல்லவங்க மாதிரி வந்து நடித்தாங்க, ஏமாத்துனாங்க, அவங்களுக்கு தேவையானது பெற்றுக்கிட்டாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் அதுக்காக அழுது உங்கள் வாழ்க்கையை கெடுக்காதீங்க. எது தெரியுமா டார்கெட்டு? ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க, விழுந்துட்டீங்க, பழையபடி எழும்பணும். எழும்பி அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வரணும். வர்றதை பார்த்து அவங்க ஐயோ இவங்க இப்படியெல்லாம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வியந்து உங்களை பார்க்கணும். உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறணும்னா உங்கள் கையில் இருக்குது. உண்மையாக நேசிக்கிற அன்பு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஏன்னா நீங்கள் யாரையும் ஏமாத்தலைல்ல. அதனால் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க பாருங்கள், அதுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும். இனி ஏமாறாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய சின்ன, அதாவது பேரண்ட்ஸாக பிள்ளைங்க ஏமாத்துது சொத்துக்காக. அதுவரை நல்ல அன்பாக இருக்கிறது, அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கின பிறகு யாருனே தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறது. இப்படிதான் உலகத்தில் நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க கூட பழகும் போது தான் தெரியும் அவங்க குணநலங்கள். இப்போ இந்த உலகம் அப்படியே ரொம்ப ஏமாற்றம் வந்து பெருகிக்கிட்டு தான் இருக்குது. பெண்களும் ஏமாறுறாங்க, ஆண்களும் ஏமாறுறாங்க. யாருமே யாருக்கும் உண்மையாக இல்லை. அதனால் முதல்ல உங்களுக்காக நீங்கள் மட்டும்தான், உங்களுக்காக நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு எது இஷ்டமோ அதன்படி நல்ல எண்ணங்களோட பாசிட்டிவான எனர்ஜியோட அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. கண்டிப்பாக உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.